Hi friends, welcome to Metro Story. Yes, நம்மளுடைய விஜய் டிவி சீரியலில் டாப் ஃபைவ் பொசிஷனில் எந்தெந்த சீரியல் எங்கே இருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பொசிஷனில் வந்து அஹ், சிறகடிக்க ஆசை, அவங்க வந்து எயிட் பாயிண்ட் ஃபோர் சிக்ஸ் அப்படின்ற அர்பன் ப்ளஸ் ரூரல் ரெண்டு டிஆர்பியும் சேர்ந்து வர்றது எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் நம்மளுடைய குளோபல் வில்லேஜஸோட ஐயனார் துணை, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் ஒன் டூ அப்படின்ற செகண்ட் ப்ளேஸ். தேர்ட் பிளேஸில் பாண்டியன் ஸ்டோருங்க, சிக்ஸ் பாயிண்ட் செவன் ஒன்று, ஓகேங்களா? ஸோ ஃபோர்த் பிளேஸில் வந்து சின்ன மருமகள், அவங்க வந்து சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் எயிட்டில் வந்து அவங்க டேலி இருக்காங்க. இந்த நாலு சீரியலுமே வந்து டாப் ஃபோரில் வந்து பிடிச்சிருக்கு. ஸோ இவங்க எல்லாமே அபோவ் ஆவரேஜ் சிக்ஸ் அபோவ் தாங்க, சரிங்களா? ஸோ நம்மளுடைய ஃபேவரட் சீரியல் மகாநதி சீரியல் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் ஒன் பிடிச்சி, ஸோ அவங்க வந்து ஃபிஃப்த் பிளேஸில் இருக்காங்க. இவங்க வந்து டாப் டுவெண்ட்டி ஃபைவ் சீரியலில் எந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா, டென்த்து வித்தின் டென்னுக்குள்ளே அவங்க வந்து இல்லை, ஆல்ரெடி வெளியே வந்துட்டாங்க இல்லையா? ஸோ லாஸ்ட் வீக் வந்து ஃபோர்டீன்த் பிளேஸில் இருந்தாங்க. இந்த வீக் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ லாஸ்ட் வீக் டிஆர்பியை வச்சு இந்த வீக் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் டுவெல்த்து பிளேஸில் வந்து அவங்க ரீச் ஆகியிருக்காங்க, ஓகேங்களா? Because last week வந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஒன் இருந்தாங்க. இந்த வீக் வந்து five point four one increase ஆனதுனால டுவெல்த் பிளேஸில் வந்து அச்சீவ் ஆகியிருக்காங்க, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம். தொடர்ந்து நம்ம Metro Story சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற அப்டேட் கொடுத்துட்டே இருக்கிறேன். Thank you.